அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாய் எனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. அன்னை தமிழை வணங்கி நம் தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் தொடர் நிகழ்வுகளில் இன்று மார்கழி திருவிழாவின் 9ஆம் நாள் நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு களம் அமைத்துக் கொடுத்த நம் தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் தலைவர் கவின்கலை வேந்தர் சிவத்தமிழ் சீராளர் நம் சத்திய நாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், நம் அன்பிற்கினிய துணைத் தலைவர் பெண்ணிய போராளி தங்க மங்கை பாரதி கண்ட புதுமை பெண் எங்கள் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் பணிவான நன்றியையும் அன்பையும் சொல்லிக்கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு வித்திட்ட கூட்டு மாவட்டம் 1இன் ஆளுநர் எங்கள் அன்பிற்கினிய தொல்காப்பிய செம்மல் ஐயா அவர்களுக்கும் அன்பிற்கினிய அம்புஜம் அம்மா அவர்களுக்கும் பாதம் பணிந்த நன்றியை சொல்லி, இந்த நிகழ்வில் எங்களோடு இணைந்து தினமும் அழகாக ஒருங்கிணைத்து நிகழ்ச்சியை வழிநடத்தும் கூட்டு மாவட்டம் 3இன் ஆளுநர் நில ஒளி வேந்தர் எங்கள் அழகுராஜா ஐயா அவர்களுக்கு பாதம் பணிந்த நன்றியை சொல்லிக்கொண்டு, இந்த இணைப்பில் இன்று எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய நம் கூட்டு மாவட்டம் 2இன் ஆளுநர் அன்பிற்கினிய முனைவர் சந்திரமோகன் அப்பா அவர்களுக்கும் மற்றும் மாவட்டம் 1807 சசியானந்த் அம்மையார் அவர்களுக்கும், நம் மாவட்டம் 1808 ஆளுநர் பேரறிஞர் அண்ணா விருதுக்கு சொந்தக்காரர் வாழும் வரலாறு எங்கள் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், அன்பு தோழமை மாவட்டம் 1812 முத்துஞானம் அவர்களுக்கும் பணிவான வரவேற்பினை சொல்லிக்கொண்டு நாம் மார்கழி திருவிழா 9ற்குள் பயணிக்கிறோம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும். மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மாமீரவளை எழுப்பீரோ உன் மகள்தான். மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மாமீரவளை எழுப்பீரோ உன் மகள்தான். ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, ஊமையோ அன்றி செவிடோ அனந்தனோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாழோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். கண்ணன் வந்த பிறகு நான் எழுந்து கொள்ளலாம் அப்படி என்று நினைத்து கொண்டு இருக்கிறாயா, அதனால் இந்த படுக்கையில் புரண்டு கொண்டு இருக்கிறாயான்னு நினைச்சு அந்த படுக்கையில் அங்குமெங்கும் புரண்டு கொண்டிருக்கக்கூடிய வந்து கதவை திறக்காத சிறுமியை எழுப்ப வந்து நிற்கக்கூடிய சிறுமிகள் இதை சொல்றாங்க. நாங்க பல முறை உன்னை கூப்பிட்டு பார்த்துட்டோம், வெளியே வந்து கதவை திறக்காம நீ இருக்க. இப்ப என்ன பண்றாங்க, நம்ம சொல்லுவோம்ல எப்பவுமே ஒவ்வொரு இடத்துல படிப்படியா போய் நம்ம இது சொல்லுவோம், இந்த மாதிரி வேலை நடக்கலைன்னா மேலதிகாரிட்ட போய் சொல்லுவோம் இல்லையா? அது போல அந்த சிறுமியினுடைய தாயினை அழைக்கிறார்கள். அம்மா உன்னோட மகளை வந்து கதவை திறக்க சொல்லம்மா அப்படின்னு சொல்ல போறாங்க. தாயினை அழைத்து தனது மகளை எழுப்புமாறு வேண்டக்கூடிய இந்த அற்புதமான 9ஆம் பாடல். உறங்குவதை துயிலுதல் அப்படின்னு சொல்லுவோம். இறப்பினையும் துயில் என்று பல நேரங்களில் நாம் குறிப்பிடுகிறோம். ஏன்னா ஒரு நாள் நம்ம இரவில் படுத்து மறுநாள் எழுந்திருப்பதே பெரும் வரம் தான் இல்லையா? நம்ம வந்து கண் விழிச்சோம்னா அதுவே கடவுளுக்கு நன்றின்னு சொல்லுவோம் எழும்பும் போது. ஒரு மங்கள வழக்காக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல துயில் அப்படிங்கிறத தவிர்த்து என்ன சொல்றாங்க, சின்ன பிள்ளைகள் வந்து ரொம்ப நேரம் உறங்கினாங்கன்னா அவங்க வளர்ச்சி, அதாவது ஆரோக்கியமா இருப்பாங்க, அவர்களுடைய வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. துயிலுதல் என்பதை கண் வளர்தல் அப்படின்னு இங்க குறிப்பிட்டிருக்கா நம்ம ஆண்டாள். நம்ம உறங்குவது போல் சாக்காடு, நம்ம அப்பா கூட அழகா அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்க, நம்ம வள்ளுவமும் சொல்லி இருக்கு. தாலாட்டு பாடல்களில் கண் வளராய் அப்படின்னு சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். கண்ணனது மாமன் மகளை தன்னுடைய சொந்த மாமன் மகளாக கருதி இந்த சின்ன பிள்ளைங்கெல்லாம் அவளை அழைக்கிறார்கள். தாங்கள் கண்ணனிடம் கொண்டுள்ள நெருக்கம் மற்றும் உரிமை காரணமாக நம்ம சொல்லுவோம்ல, இப்போ உன் ஃப்ரெண்டு எனக்கு ஃப்ரெண்டு, உங்க சொந்தக்காரங்க எங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிற மாதிரி கண்ணனின் உறவினர் அனைவரையும் தங்களுடைய சொந்த உறவினராக ஆய்ப்பாடி சிறுமிகள் கருதுகிறார்கள் அப்படின்னு சொல்றதைத்தான் இந்த பாடல்ல சொல்றாங்க. சரி, முதல்ல அந்த தூமணி மாடத்து சுற்றி விளக்கெரிய என்னவா இருக்கும்? அந்த கற்பனை பண்ணி பார்ப்போம். ஒளி வீசக்கூடிய பல சிறந்த மணிகள், அதாவது நவரத்னங்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த மாடங்களில் நாலா பக்கமும் ஜெகஜோதியா விளக்குகள் எல்லாம் எரிந்து கொண்டிருக்கிறது. அகில் புகை, அகில்ங்கிறது என்ன? நம்ம சாம்பிராணி சொல்லுவோம் இல்லையா? அந்த சாம்பிராணி வாசனை அந்த அறையெங்கும் மணந்து கொண்டிருக்கிறது. பஞ்சனையில் துயில் கொள்ளக்கூடிய இந்த பாவை, எங்கள் மாமன் மகளே, நீ எழுந்து வந்து இந்த மணிகளெல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிற இந்த கதவினை, அந்த தாளினை திறப்பாயாக. நம்ம அந்த காலத்து வீடுகள்ல எல்லாம் உங்களுக்கு எல்லாம் நினைவு இருக்கும், அற்புதமா அந்த கோயில்ல இருக்கிற மாதிரி மணிகள் பொருத்தப்பட்டிருக்கும். நான் கூட நினைச்சிருக்கேன், இங்க கூட நம்ம இருக்கக்கூடிய அமெரிக்கால சில கடைகள்ல உள்ள நுழையக்கூடிய வாயில்ல அந்த தாழ்பால் இருக்கு இல்லையா, அதுல வந்து இந்த மணிகள் தொங்க விட்டுருப்பாங்க. எதுக்குன்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேன். அது எதுக்குன்னா, இப்ப அந்த கடையில இப்ப கேமரா வசதி அதெல்லாம் இல்ல, சின்ன சின்ன கடைகள்ல பெரும்பாலும் இருக்கும். என்னன்னா, அவங்க ஏதாவது பின்பக்கம் வேலையா இருந்தா யாராவது உள்ள கதவை திறந்தா அந்த சத்தம் கேட்கும், அந்த ஒலி பின்னால் இருப்பவர்களுக்கு கேட்கும். அதுபோல இந்த மணிகளெல்லாம் பொருத்தி இருக்கக்கூடிய இந்த கதவினுடைய தாளினை திறப்பாயாக. எங்கள் மாமியே நாங்கள் பல முறை அழைத்து விட்டோம். ரொம்ப நாங்கள்லாம் ஆச்சரியப்படத்தக்க விதமாக மாயங்கள் புரிபவன் யார்? நம் கண்ணன், மாதவன், அவன் வைகுந்தன், இப்படி பலவாறு அவன் திருநாமங்கள், அவருடைய திருவிளையாடல் எல்லாத்தையும் சொல்லி பார்த்துட்டோம். உங்க மக எந்திக்க மாட்டேங்கிறா, இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாள், வாய் திறந்து பேசாம இப்படி கிடக்கிறாளே, அவ என்ன ஊமையா, அவ என்ன செவிடா, நாங்க பேசுறது எதுவுமே அவ காதுல கேட்கலையா, இல்ல உறக்கத்துல வந்த சோம்பல்னால அவளை அப்படியே ஆட்கள், நம்ம சொல்லுவோம்ல அந்த பேய் பெண்ணேன்னு சொல்லும் போது கூட அதுதான் சொன்னாங்க, அந்த சோம்பல் அவளுடைய உடம்பில் சேர்ந்து விட்டதா, அவளை ஆட்கொண்டு விட்டதா, நாங்க பேசுற எதுவுமே காதுல விழமாட்டேங்குதுன்னு. எழுந்து வெளியே வாராத வகையில் அவ படுக்கைக்கு ஏதோ காவல் எதுவும் போட்டுட்டீங்களா, இல்ல ஏதாவது ஒரு மாயத்துல இருக்காளா, கட்டுப்பட்டு இருக்கிறாளா, மந்திரத்தின் வயப்பட்டு மயங்கி கிடக்கிறாளோ, எங்களுக்கு எதுவுமே புரியவில்லை, வாங்க மாமி அவளை எழுப்புங்க அப்படின்னு நீங்கள் தான் அருள் கூர்ந்து அவளை எழுப்ப வேண்டும் அப்படின்னு இந்த பிள்ளைகளெல்லாம் அந்த மாமியிடம் சொல்வதாக இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. உங்களோடு இந்த திருப்பாவை பாசுரம் 9 இறை அருளால், ஆண்டாள் திரு அருளால், கண்ணனின் திருவருளால் பகிர்ந்து கொண்டது எனக்கு பாக்கியமாக நினைக்கிறேன். களம் அமைத்துக் கொடுத்த நம் நிறுவனர் மற்றும் துணைத் தலைவர் உள்ளிட்ட இங்கே இருக்கக்கூடிய அத்துணை ஆளுமை பெருமக்களுக்கும் தோழமைகளுக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லி இன்றைய பாசுரத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.